அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல மிதுன ராசியை பத்தி வந்து பார்க்க போறோங்க. மிதுன ராசிக்கு தற்போதைய நிலைமை எப்படி இருக்கு, வருங்காலம் எப்படி இருக்கு, வருங்காலத்துல எல்லாம் கோச்சாரம் வந்து எப்படி இருக்கு, வருங்காலத்தை எப்படி அமைத்து கொள்ள வேண்டும், கடந்த காலத்துல என்ன ஆச்சு, அதை எப்படி மாத்த வேண்டும், எல்லா விஷயத்தையும் வந்து இந்த பதிவுல வந்து நான் சொல்றேங்க. மிதுன ராசியில மிருகசீரிஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், மூணு நட்சத்திரங்கள் இருக்குங்க. மிதுன ராசியில வந்து நம்ம நிறைய வந்து மக்களை வந்து அந்த ராசியில சந்திக்கும் போது பெரும்பாலும் நம்ம கண்ணுக்கு வந்து என்ன படுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப புத்திசாலிங்க. ரொம்ப புத்திசாலி, பேராசை இல்லாதவங்க. அதாவது நான் சொல்றது எல்லாரையும் வச்சு நான் சொல்றேன், சரிங்களா? அதுல ஒருத்தர் மிகப்பெரிய பேராசையோடையும் இருப்பார். நான் சொல்றது பொதுவா மெஜாரிட்டியா இப்படி அந்த மக்கள் வந்து இருப்பாங்கன்றது சொல்றேன். ரொம்ப புத்திசாலியா இருப்பாங்க. விவசாயம் பண்ணாலும் ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. நம்ம ஒரு வேலை கிடைச்சிட்டு நம்ம ஒரு வீடு வாங்கிட்டு நம்ம நிம்மதியா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, நல்லா படிக்கக்கூடியவங்க, படிக்கலனாலும் அறிவு இருக்கக்கூடியவங்க, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாம, யாரையும் போய் கஷ்டப்படுத்தாம இருக்கக்கூடிய, யாரையும் போய் அழிக்காம இருக்கக்கூடிய ஒரு ராசி. ரொம்ப ஒரு புத்திசாலியான ஒரு ராசிங்க, சரிங்களா? உங்களுக்கு கடந்த காலத்துல அஷ்டமத்து சனி இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனியாக இருந்தது. இந்த காலகட்டத்துல ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அவரவர்களுடைய வயதுக்கு ஏத்த மாதிரி, அவங்க அவங்களுடைய ஜாதகத்தோடைய ஸ்ட்ரென்த்துக்கு ஏத்த மாதிரி, அவங்க அவங்களுடைய இருப்பிடத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து பிரச்சனையை ஃபேஸ் பண்ணீங்க. முக்கியமாக மிதுன ராசி எதுலெல்லாம் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, திருமணத்துல ஃபேஸ் பண்ணாங்க, குழந்தையின்மை அதுல ஃபேஸ் பண்ணாங்க, வேலையில ஃபேஸ் பண்ணாங்க. ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் வந்து எப்பவுமே வந்து இருக்கும். பர்டிகுலரா ஃபேஸ் பண்ணது திருமணத்துல ஃபேஸ் பண்ணாங்க, குழந்தையின்மையில ஃபேஸ் பண்ணாங்க, வேலையில ஃபேஸ் பண்ணாங்க. ஃபைனான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எந்த ராசிக்கு அஷ்டமத்து சனி வந்தாலும் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் இருக்கும், சரிங்களா? பொதுவா வேலை கிடைக்காம பிசினஸ்ல நிறைய லாஸ் ஆகி தோல்வி அடைஞ்சு, முக்கியமா மேரேஜ் விஷயத்துலதான் ரொம்ப மிதுன ராசி வந்து ஸ்ட்ரகிள் ஆனாங்க. பேசிக்காவே மிதுன ராசியோடைய மிகப்பெரிய வீக் பாயிண்டே திருமணஸ்தானம் தான். அதனாலதான் அஷ்டமத்து சனி வரும்போது அதுல ரொம்ப அந்த ராசியோடைய பொதுவாவே ஒரு மிதுன மிதுன ராசியில ஒரு எழுபது கோடி எண்பது கோடி மக்கள் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு இயற்கையாகவே அவங்களுடைய கோச்சாரம், அவங்களுடைய ஜாதக அந்த ராசியோடைய அமைப்பே வந்து பாத்தீங்கன்னா திருமணஸ்தானம் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். ஒரு திருமணஸ்தானத்துல கொஞ்சம் எஸ்கேப் ஆனாங்கன்னா, இல்ல குழந்தை இன்மையில அப்படி கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். இல்லைன்னா ஏதோ ஒண்ணு கொஞ்சம் திருமணமாகி திருமண காலகட்டத்தில இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட்ல கொஞ்சம் இருக்கதான் செய்யும்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வேலையில கஷ்டப்பட்டாங்க, ஃபைனான்ஸ்ல கஷ்டப்பட்டாங்க, நிறைய பேர் பணத்தை கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு இருந்தாங்க, பணம் வாங்கிட்டு கொடுக்க முடியாம ரொம்ப லாக்ல இருந்தாங்க, எக்ஸாம்ல பாஸ் ஆகாம இருந்தாங்க, அடுத்த ஸ்டெப்புக்கு முன்னேற முடியாம இருந்தாங்க. நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணி பணம்லாம் கட்டி அதை எவனோ தூக்கின்னு போய் நிறைய கொடுமையான விஷயங்கள்லாம் நடந்தது. ஸோ கடந்த காலத்துல அஷ்டமத்து சனியில சில பேர் அவங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் எல்லாம் கொஞ்சம் ரொம்ப மிஸ் பண்ணாங்க, இழந்தாங்க. ஸோ ஒரு நிறைய பிரச்சனை, அதுவும் தொழில் பண்றவங்கெல்லாம் மெயினா ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் பண்றவங்க மெயினா வந்து பாத்தீங்கன்னா ஃபைனான்ஸ், அதுலதான் செமையா அடி வாங்கினாங்க. பொருளாதாரத்துல தான் மிகவும் அடி வாங்கினாங்க. நிறைய கடன், பண இழப்பு, நிறைய பிரச்சனை, தொழிலை மூடக்கூடிய ஒரு அமைப்பு, தொழிலை நிறுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் பிரச்சனையில மாட்டினாங்க. ஸோ ஓவராலா மனிதருக்கு ஒரு ஒரு சின்ன வயசுனா படிப்பு, கொஞ்சம் அதை விட கொஞ்சம் ஒரு முப்பது வயசுனா வந்து திருமணம், குழந்தை, அதை விட ஒரு ஒரு நாற்பது வயசுனா வந்து பாத்தீங்கன்னா வேலை, தொழில், இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ரொம்ப வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு புயல் அடிச்ச மாதிரி இருந்தது உங்க வாழ்க்கையில. இந்த அஷ்டமத்து சனி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடிஞ்சாலும் இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு அஷ்டமத்து சனி கம்ப்ளீட்டா முடியறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆச்சு. நிறைய பேருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாசம் வரைக்குமே அதனுடைய கெடுபலன் வந்து இருந்தது. ஃபேஸ் பண்ணீங்க, நிறைய பிரச்சனையை பார்த்தீங்க, நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரி, ஓகே, இப்போ வந்து எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டீங்க. அஷ்டமத்து சனின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பேட் டைம்ல இருந்து கடந்து வந்துட்டீங்க. போன மே மாசத்துல இருந்து, இப்போ நம்ம ஜூன் மாசத்துல இருக்கோம், போன மே மாசத்துல இருந்து மத்த கிரகங்கள் சுக்கிரன், புதன், சூரியன், குரு, ராகு, கேது இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போன மே மாசத்துல இருந்து ரொம்பவே சாதகமா இருக்காங்க. அடுத்த வருஷமும் சாதகமா இருக்க போறாங்க, அதுக்கு அடுத்த வருஷமும் சாதகமா இருக்க போறாங்க. பர்டிகுலரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதுலாம் ரொம்ப சாதகமா இருப்பாங்க. சரிங்களா? சோ எதிர்காலம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த வருஷம் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிடையாது, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்குமே உங்களுக்கு கோச்சாரம் மிகவும் பிரமாதமா இருக்கு. சரிங்களா? இப்போ நீங்க வந்து கடந்த காலம் உங்களுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு காலமாக இருந்திருக்கும். அதனோ அதனுடைய இம்பாக்ட், அதனுடைய அடி, அதனுடைய விளைவுகள் ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருந்திருக்கும். ஸோ அதுல நீங்க வந்து ரொம்ப வந்து தோண்டு போய் உக்காந்துன்னு இருப்பீங்க, சரிங்களா? ஆனா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசத்துல இருந்து கோச்சாரம் ரொம்ப மற்ற கிரகங்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசம்லாம் கூட உங்களுக்கு கோச்சாரம் ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. உங்க லக்னாதிபதி லக்னத்தில் லக்னத்திலேயே இருக்காரு, பஞ்சமாதிபதி உங்க ராசிலேயே இருக்காரு, சூரியனும் உங்க ராசிலேயே இருக்கிறாரு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இதுலெல்லாம் நீங்க வாழ்க்கையில முன்னேற ஒரு விஷயத்தை வந்து நீங்க செய்யணும். அதாவது பிசினஸ் பண்றவங்க பிசினஸ் பண்ணலாம், ஏன் பிசினஸ்ல தோல்வி அடைஞ்சவங்க இப்போ பிசினஸ் பண்ணலாம், வேலையை இத்தனை நாள் வேலை இல்லாதவங்க வேலையை தேடலாம், அதை விட நல்ல வேலை கிடைக்கும், அதை விட சம்பளம் கூடுதலாக ஒரு வேலை கிடைக்கும், அதை விட ஒரு நல்ல ப்ரொமோஷன் உள்ள ஒரு வேலை கிடைக்கும். இத்தனை நாள் நீ உங்க உங்க ட்ரீம் டெஸ்டினேஷன், நீங்க எதை கனவாக வந்து நட நீங்க நினைச்சுக்கிட்டு அதுக்காக ஓடிக்கிட்டு இருந்தீங்களோ அந்த லட்சியத்தை நீங்க வந்து அடையக்கூடிய காலகட்டம் எதிர்காலத்திலையும் இப்பவும் சரி எதிர்காலத்திலையும் சரி உங்களுக்கு ஒரு லாங் நல்ல நேரம் வருதுங்க. இதுதாங்க கான்செப்ட். இந்த நல்ல நேரத்தை நீங்க வந்து சூப்பரா வந்து பயன்படுத்திக்கலாம். வீடு கட்டலாம், கார் வாங்கலாம், லோன் வாங்கி பிசினஸ் பண்ணலாம், வெளிநாட்டுக்கு போகலாம். சின்ன பசங்களா இருந்தீங்களா வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கு போகலாம். உங்களுக்கு ஒரு டாக்டர் படிக்கிறது தான் ஒரு கனவா இருந்தா படிக்கலாம். உங்களுக்கு கடந்த காலத்துல நிறைய தடைகள் ஏற்பட்டது. இதற்கு மேல உங்க ஜாதகமே மோசமாக இருந்தாலும் தசாபுக்தியும் மோசமாக இருந்தாலும் பெரிய லெவலுக்கு உங்களுக்கு தடைகள் வராதுங்க. இதுதான் கான்செப்ட். அதாவது ஒருத்தர் அப்படியே முடங்கி போயிட மாட்டார். ஒருத்தருக்கு ஒரு உதாரணத்துக்கு இப்ப தசாபுக்தி, ஒருத்தர் தொழில் பண்ணின்னு இருக்காருன்னு வைங்களேன், தசாபுக்தியே நல்லா இல்லைன்னு வைங்களேன், அவர் தொழிலை மூட மாட்டார். அதுதான் விஷயம். அவர் அதை சமாளிப்பார். ஏதாச்சும் ஒரு விஷயத்துல அவருக்கு ஒரு சப்போர்ட் வரும், ரைட்டுங்களா? ஏன்னா இப்போ உங்களுக்கு கோச்சாரம், எந்த கோச்சாரமும் குருவும் சரி சனியும் சரி ராகு கேதுவும் சரி மற்ற எந்த கிரகங்களும் உங்களுக்கு ஒன்றும் நெகட்டிவா இல்லை. அதுதான் விஷயம். கோச்சாரத்துல சனி பகவானும் ராகு கேதுவும் மிகப்பெரிய பிளே பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம வந்து தனிப்பட்ட ஒரு ஜாதகம் வாங்கின்னு வரோம், நம்மளுக்கே ஆயிரத்தி எட்டு கர்மா இருக்குது, ரைட்டுங்களா? அதுல வந்து ஏகப்பட்ட நல்ல தசைகள், கெட்ட தசைகள், திரிகோணாதிபதிகளோட தசைகள், ஆறு எட்டு பன்னிரெண்டு தசா தசா புக்திகள், இவங்கெல்லாம் வந்து நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. மாரகாதிபதி தசை புத்தி, பாதகாதிபதி தசா புக்தி, இவங்கெல்லாம் வந்து டிஸ்டர்ப் பண்ணும்போது இந்த கோச்சாரமும் நம்மளுக்கு சப்போர்ட் இல்லாம போகும்போது நம்மளுக்கு அதனுடைய பாதிப்பு ரொம்ப கடுமையாக வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இப்போ கோச்சாரம் உங்களுக்கு இப்பத்துல இருந்து எதிர்காலத்துல நிறைய வருடங்கள், நீண்ட வருடங்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. ஆல்ரெடி மிருகசீரிஷ நட்சத்திரமும் திருவாதிரை நட்சத்திரமும் போன வருஷத்துல இருந்தே நிறைய முன்னேற்றம், நிறைய வளர்ச்சி, நிறைய பிரச்சனை இல்ல, ஏகப்பட்ட பெரிய பெரிய பிரச்சனை இல்ல, நிறைய கோடிகள் லாக் ஆயிருந்தவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ரெக்கவரி ஆயின்னு இருக்காங்க. அவங்களும் ஃபோன் பண்ணி சொல்றாங்க.
இந்த புனர்பூச நட்சத்திரம் தான் வந்து பாத்தீங்கன்னா போன வருஷமும் சரி, ஏன் இந்த வருஷம் ஸ்டார்டிங்லயும் சரி, ரொம்ப வந்து பிரச்சனையில இருந்தாங்க, ரொம்ப மன அழுத்தத்திலையும் இருந்தாங்க, ரொம்ப வேதனையிலையும் இருந்தாங்க. அவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு எதிர்காலம் நல்லா இருக்குங்க, ரிஸ்க் எடுக்கலாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணியிருப்பீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னுல ரிஸ்க் எடுத்திருப்பீங்க. அதனாலதான் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. எப்போ எதை செய்யணும்ன்ற ஒரு விஷயம் இருக்குங்க. இப்போ ஒருத்தருக்கு வந்து ஜாதகம் வந்து மீடியம் ஸ்ட்ராங்ல தான் இருக்கு, ஒரு ஐம்பது சதவீதம் தான் ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு வைங்களேன். அவரு இப்போ ஒரு பிசினஸ் தொடங்குறாருன்னா கண்டிப்பா எப்படியோ ஒண்ணு, அவரு ஒன்னும் பெரிய ஹோட்டல்ல தொழிலதிபர் ஆகலனாலும் அந்த ஹோட்டலை மூட மாட்டார். இதுதான் விஷயம். அவர் ஒன்னும் கோடி கோடியா அந்த ஹோட்டல்ல இருந்து இப்போ ஒரு ஹோட்டல் தொழில் பண்றார், அவருக்கு ஐம்பது சதவீதம் தான் வந்து ஜாதகம் வலுவா இருக்கு. ஏதோ ஒரு ஹோட்டல் வைக்கிறார், ஏதோ ஒரு கடை வைக்கிறார், ஏதோ ஒரு தொழில் பண்றார். அவர் ஒன்னும் பெரிய, அவருடைய ஜாதக வலுவு கம்மியா இருக்கிறதால பெரிய தொழிலதிபர் ஆக மாட்டார், கோடி கோடியா ஒன்னும் சம்பாதிக்கலனாலும் அந்த ஹோட்டலை மூட மாட்டார். அவர் குடும்பத்தை ரன் பண்ற அளவுக்கு அவருக்கு வருமானம் வரும். இதுதான் வந்து கோச்சாரத்தோடைய பவர். கோச்சாரம் உங்களுக்கு வழி விடும் போது நீங்க ரொம்ப வந்து சிக்கல்ல மாட்ட மாட்டீங்க. சோ எதிர்வல எதிர்வர காலத்துல கிட்டத்தட்ட நிறைய வருடங்களுக்கு உங்களுக்கு வந்து கோச்சாரம் ரொம்ப உங்களுக்கு வந்து உங்களை பூஸ்டப் பண்ற மாதிரி. இப்போ உங்களுக்கு ஐம்பது சதவீதம் ஜாதகம் வலுவா இருந்ததுன்னு வைங்களேன், இந்த கோச்சாரம் உங்களுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணி அது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சப்போர்ட் பண்ணி எழுபது சதவீதம் வலு உள்ளதாக மாத்திடும். இதுதான் விஷயம். அதனாலதான் உங்களுக்கு லாஸ் ஆவா பெரிய அளவுல நீங்க வந்து உங்களுக்கு தசாபுக்தியே மோசமா இருந்தாலும் நீங்க வந்து பெரிய லெவல்ல வந்து மாட்ட மாட்டீங்கன்னு சொல்றதுக்கு ரீசன் அதுதான். ஆனா தசாபுக்தி தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கும். நம்ம பணக்காரர் ஆக போறோமா, நம்ம வீடு கட்ட போறோமா, நம்ம எல்லாத்தையும் தசாபுக்தி தான் தீர்மானிக்கும், எல்லாத்தையும் தசாபுக்தி தான் கொடுக்கும். இருந்தாலும் இந்த கோச்சாரம் உங்களுக்கு இது வந்து ஒரு ஒரு கோல்டன் பீரியடுங்க. உங்களுக்கு இந்த பீரியட்லாம் அவ்வளவு சீக்கிரம் வராது. முப்பது வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரக்கூடிய ஒரு கோல்டன் பீரியட் வரக்கூடிய எதிர்காலத்துல இருக்கிற ஒரு ஏழு எட்டு வருஷம் உங்களுக்கு இருக்கு. ஒரு எட்டு வருஷம் வைங்க, இதெல்லாம் கோல்டன் பீரியட். இந்த பீரியட்ல தான் நீங்க வந்து வீடு கட்டுறது, உங்க வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வளர்ச்சியான விஷயங்கள் எல்லாம் நீங்க வந்து தாராளமா செய்யலாம். அதுல உங்களுக்கு வெற்றியும் அடைவீங்க, நிறைய முன்னேற்றமும் அடைவீங்க, நிறைய வளர்ச்சியும் பார்ப்பீங்க, பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் ரொம்ப இப்பதான் அவங்க வந்து கொஞ்சம் ரெக்கவரி ஆகி வராங்க. அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு நார்மல் ஒரு ஒரு நார்மல் பொசிஷனுக்கு வரத்துக்கு சில மாதங்கள் ஆகும். இருந்தாலும் நீங்களும் உங்களுக்கு எப்படி லேட்டா அஷ்டமத்து சனி முடிஞ்சுதோ அதே மாதிரி உங்களுக்கு லேட்டா நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆனாலும் அதுவும் அந்த நல்ல நேரமும் உங்களுக்கு லேட்டா எக்ஸ்டெண்ட் ஆகும். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம்.
இப்போ திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டே வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமத்து சனி முடிஞ்சுச்சு. ஆனா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷம் கூட வந்தது. அதே மாதிரி உங்களுக்கு எக்ஸ்டெண்டும் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வந்தாலும் அது லேட்டா தான் ஸ்டார்ட் ஆகும், கெட்ட நேரம் வந்தாலும் லேட்டா தான் ஸ்டார்ட் ஆகும். புரியுதுங்களா? இதுதான் கான்செப்ட். ஸோ எதிர்காலம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். சில பேர் கேட்பாங்க, சார் எனக்கு வந்து அஷ்டமத்து சனி முடிஞ்சா மாதிரியே தெரியல சார், என் பிரச்சனை எல்லாம் அப்படியே இருக்கு சார், எனக்கு வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருபத்தொன்னுல எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் இருக்கிறேன்னு சொல்லுவீங்க. அதுக்கு என்ன காரணம்னா, உங்க வீட்டுல ஏழரை சனி அஷ்டமத்து சனி நபர்கள் குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்க. இதுதான் ரீசன். செக் பண்ணி பாருங்க. உங்க மனைவி இல்ல குழந்தைங்க இல்ல உங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னா உங்க அம்மா அப்பா ஏழரை சனி அஷ்டமத்து சனி இருக்கும். கும்பராசிக்கு ஜென்ம சனி ஏழரை சனி நடக்குது. மகர ராசிக்கு பாத சனி நடக்குது. மகர ராசி கூட பெரிய டீல் கிடையாது. கும்பராசி கடகராசி, கடகராசிக்கு அஷ்டமத்து சனி நடக்குது. மீன ராசிக்கு விரய சனி ஏழரை சனி நடக்குது. கும்பராசி மீன ராசி கடகராசி உங்க வீட்டுல இருந்தால் உங்களுக்கு பின்னடைவான இந்த இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் பின்னடைவா இருக்கும். அதுவும் அடுத்த வருஷம் சரியாயிடும். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாசத்துக்கு மேல அதுவும் சரியாயிடும். கும்பராசியும் ரெக்கவரி ஆயிடும், கடகராசியும் ரெக்கவரி ஆயிடும். சரிங்களா? உங்க வீட்டுல உங்க குடும்ப உறுப்பினர், உங்க மனைவி, குழந்தைங்க, இல்ல உங்க கணவர், இந்த மாதிரி முக்கியமான நபர்களுக்கு ஏழரை சனி அஷ்டமத்து சனி, அதுவும் ஒன் ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கெல்லாம் இருக்கும் போதுதான் உங்களுக்கு பிரச்சனை வருமே தவிர, உங்களுக்கு பிரச்சனைகள் முடியாம இருக்குமே தவிர, உங்களுக்கு பண கஷ்டம், தொழில கஷ்டம், வேலையில கஷ்டம், வேலை இல்லாம இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குமே தவிர, உங்க மனைவிக்கும் ஒன்னும் ஏழரை சனி அஷ்டமத்து சனி இல்லை, உங்க குழந்தைங்களுக்கும் ஏழரை சனி அஷ்டமத்து சனி இல்லைன்னா நீங்க கண்டிப்பா ரெக்கவரி ஆயிடுவீங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வளர்ச்சி பாதையில போறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட மோசமான தசாபுக்தியா இருந்தாலும், சில பேருக்கு ரொம்ப ஒரு ஒரு கேது தசை இல்ல ஒரு ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஆறாம் அதிபதி தசாபுக்தி இல்ல எட்டாம் அதிபதி தசாபுக்தி இதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் அதுவும் மாறக்கூடிய, அதுவும் கால சக்கரத்துல மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். சரிங்களா? அதுவும் ஒரு நாள் மா ஒரு தசாபுக்தி அப்படியே இருக்காது, ஒரு புக்தி அப்படியே இருக்காது. ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷத்துல அதுவும் மாறக்கூடிய அமைப்பு தான். சரிங்களா? சோ அது ஆல்ரெடி உங்களுக்கு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. இப்போ ஒருத்தருக்கு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து எனக்கு பிரச்சனையே முடியலங்க அதே மாதிரி இருக்குதுன்னு சொல்றாருன்னா, அவருக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்தே ஒரு ஆகாத புக்தி ஸ்டார்ட் ஆயிருக்கும். அதுவும் இப்ப முடியக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும், தோராயமா சொல்றேன். சரிங்களா? சோ எது எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு நல்ல காலம் வந்து மிதுன ராசிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதெல்லாம் ஒரு கோல்டன் பீரியடு, இதெல்லாம் நீங்க மிஸ்ஸே பண்ணக்கூடாது. இந்த பீரியட்லலாம் நிறைய ரிஸ்க் எடுக்கலாம். எப்பவுமே மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேட் டைம்ல தான் அஸ்ட்ராலஜி பார்ப்பாங்க.
என்னடா நம்மளுக்கு கெட்டதா நடக்குது, நம்மளுக்கு எடுத்து வைக்கிற ஸ்டெப்பெல்லாம் கொஞ்சம் நெகட்டிவா போகுது. ஒருத்தர் ஆந்திரா கவர்மெண்ட்ல நூறு கோடி முதலீடு பண்ணிட்டாரு. ஒரு அஸ்ட்ராலஜரையும் கன்சிடர் பண்ணல. உங்க ராசி தான் மிதுன ராசி. அதெல்லாம் லாக் ஆன பிறகுதான் அவர் வந்து அஸ்ட்ராலஜி பார்த்தாரு. அந்த மாதிரி ஒரு கெட்டது நடக்கும்போது தான் நீங்க வந்து அஸ்ட்ராலஜி பார்ப்பீங்க. அதே மாதிரி கெட்டது நடக்கும்போது வந்து அஸ்ட்ராலஜி வந்து பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு நல்ல டைம், அதையும் நீங்கள் தெரிந்து வைத்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க வந்து இப்ப பாருங்க, மேஷ ராசிக்கெல்லாம் வந்து வீடியோ போட்டோம்னா, ஒரு ரிஷப ராசிக்கு ஒரு வீடியோ போட்டோம்னா அவங்க அதை பார்க்கவே மாட்டாங்க. ஏன்னா இது அவங்களுக்கு நல்ல டைம். சோ அவங்களுக்கு கெட்டது நடந்தாதான் அது வந்து என்ன சொல்றாங்கன்றத பாக்குறாங்க. அவங்களுக்கு வந்து அது நல்லது நடக்கும்போது நம்மளுக்கு என்ன சொல்றாங்கன்றது கவனிக்கிறதே இல்லை. கெட்டது நடக்கும்போது மட்டும்தான் அதை கேட்கறாங்க. இப்போ நல்லது உங்களுக்கு நீங்க பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம். சோ இப்போ நீங்க இதை கேட்டு இதை தெரிஞ்சுக்கிட்டு, சோ இப்போ நம்மளுக்கு டைம் நல்லா இருக்கு, இப்போ நம்ம ரிஸ்க் எடுக்கலாம், இப்போ நம்ம பண்ணலாம் ஏ அப்படின்றத உங்களுக்கு நீங்க உங்க மனசுல உள்வாங்கிட்டீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு பவர்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? இதற்கு மேல மிதுன ராசிக்கு அஷ்டமத்து சனி கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே முடிஞ்சு போச்சு. நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகி போச்சு. அதுவும் இந்த நல்ல நேரம் நீண்ட காலம் உங்களுக்கு தொடர்வதால் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குங்க. இந்த பதிவுல மிதுன ராசியை பத்தி பார்த்திருக்கோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.